Hi friends, KRISHOBA Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 11th 12th already நான் சொல்லியிருந்தேன். 11th 12th new புக்கில் ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி மொழியை ஆள்வோம் அப்படின்ட்டு ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒவ்வொரு அறிஞர்கள் ஆசிரியர்கள் பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து கேள்விகள் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய டைம் வந்து கேட்டிருக்காங்க. நான் வேணால் அது உங்களுக்கு நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ பதிவே நான் கொடுக்குறேன். அதுலேருந்து கேள்விகள் வந்து ஏகப்பட்ட டைம் புது புக்கு ரிலீஸ் பண்ணுறப்பெல்லாம் அதுலேருந்து மெஜாரிட்டி கேள்வி வந்திருக்கும். ஓகேங்களா? அது வந்து ஆல்ரெடி அட்டன் பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ அதை போய் படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்டுமே கொஸ்டின் ஆன்சராக மேக் பண்ணி ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட், ஐயோ இந்த பாயிண்ட் மிஸ் ஆகிடுமோ அந்த பாயிண்ட் மிஸ் ஆகிடுமோங்கிறதுலாம் இல்லாமல் ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட் எது எதெல்லாம் முக்கியமானதோ அது எல்லாத்தையுமே 100 கேள்விக்குள்ளே நான் அடக்கியிருக்கேன். ஓகேங்களா? தோராயமாக ஒரு 100 கேள்வி கிட்ட தான் வரும். ஓகேங்களா? இப்போ 70 கேள்வி கிட்ட நான் எடுத்துட்டேன், 100 கேள்வி கிட்ட தான் வரும். ஓகேங்களா? இப்போ 11th முடிச்சு நான் 12th எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த 100 கேள்விகள் நீங்கள் பார்த்தாலே போதும். நீங்கள் அதில் போய் படிக்கவே தேவையில்லை. அந்த மொழியை ஆள்வோங்கிற ஏரியா நீங்கள் வந்து படிக்கவே தேவையில்லை. ஓகேங்களா? அந்த புக் பேக் பின்னாடி இருக்கிற அந்த மொழியை ஆள்வோம், ஏன்னா அதுலேருந்து கேள்வி கண்டிப்பாக வரும். ஒரு சில எக்ஸாம்லாம் வந்து 4-5 கொஸ்டின் அப்படியே அந்த 11th 12th மொழி ஆள்வோம்லேருந்தே கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து கொஸ்டின் ஆன்சராக ஓகேங்களா எடுத்திருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்றைக்குள்ளே அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த இன்ஃபர்மேஷனை லைட்டாக பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? ஒவ்வொன்றும் யார் யாரெல்லாம் அதில் இருப்பாங்கங்கிறத நான் சொல்கிறேன் இப்போ. ஓகேங்களா? அது என்ன பண்ணுறீங்க, ஒரு ஓரலாக வந்து படிச்சுட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? என்னென்ன ஆல்ரெடி படித்தவங்க ஒரு ரீகால் பண்ணிங்க, இல்லை படிக்காதவங்க ஓரலாக பார்த்துட்டு வந்துடுங்க. இல்லை நான் எதுவுமே படிக்கலாம் கூட அந்த லைவில் வந்துட்டு அந்த 100 கேள்வி நான் சொல்கிறத காது கொடுத்து நல்லா கேளுங்க. கேட்டுட்டு ஓகேங்களா 2 தடவை கேட்கணும். ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் நீங்கள் கேட்டுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து பார்த்தோன்னா ஒரு 2 நாள் கழித்து திரும்ப ஒரு தடவை கேளு பாருங்க, உங்களுக்கு அப்படியே பாயிண்ட்ஸ் பதிஞ்சிடும். நீங்கள் வந்து புத்தகத்தில் போய் எடுத்து நீங்கள் என்னென்ன பாயிண்ட் முக்கியம் அப்படின்னு நீங்கள் படிக்கவே தேவையில்லை. சொல்கிறது புரியுதுங்களா? அந்த 100 கேள்வி நல்லா டெப்த்தாக தரவாக நீங்கள் படிச்சிங்கனாலே போதும். கன்ஃபார்ம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வரக்கூடிய கேள்வி எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதில் யார் யார் 11th ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகாவித்துவ மீனாட்சி சுந்தரனார், ஆபிரகாம் பண்டிதர், அப்புறம் சிவை தாமோதரனார், இவங்க எல்லாருமே வருவாங்க. ஓகேங்களா? அந்த லிஸ்ட் வேணால் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ஆபிரகாம் பண்டிதர், சிவை தாமோதரனார், பேனா அப்புசாமி. இது வந்து ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கிறது. அதான் 1 2 3 போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட் இயரில் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ரெண்டாவது வந்து ஆபிரகாம் பண்டிதர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டிகேசி சங்கரதாஸ் சுவாமிகள், மயிலை சீனி வெங்கடசாமி, ராமலிங்க அடிகள். ஓகேங்களா? ஓகே. அடுத்து 12th வந்து இது மேடம் எழுதியிருப்பாங்க, ஒரு சில குறில் நெடில் மிஸ்டேக் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்ரஹாம் பண்டிதர் போட்டிருப்பாங்க, ஆபிரகாம் பண்டிதர் போகிறதுக்கு. ஓகே. 12th வந்து பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர், அப்புறம் மாயிரம் வேதநாயகம், பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதியார், வைகு கோதைநாயகி, அப்புறம் மா ராசமாணிக்கனார், வாசுப்பா மாணிக்கம். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தோன்னா 9, இதில் ஒரு 8 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா?
ஸோ எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு தோராயமாக ஒரு 100 கேள்வி தான் வரும், ஓகேங்களா? 100 to 110 வரும், ஓகேங்களா? நான் 70 கேள்விகள் எடுத்துட்டேன். இன்றைக்கி இது லைவ் டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? லைவ் டெஸ்ட் எப்போங்கிறது நான் வந்து பிஃபோர் இன்ஃபார்ம் பண்ணுறேன். பட் இன்றைக்குள்ளே இருக்கும், அது ஈவினிங் தான் இருக்கும். நான் வந்து என்ன பண்ணுறேன், பிஃபோர் 1 hour இல்லை ஒரு 2 hours before நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தோன்னா இந்த மொழித்திறன் பயிற்சி நம்ம டோட்டலாக முடிச்சுட்டோம். அதான் நீங்கள் எது எதெல்லாம் படிக்கிறதுக்கு சிரமப்படுறீங்களோ அது எல்லாமே இந்த மாதிரி ஒரு சில லைவாக வந்து நான் வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு ஓவரால் நீங்கள் அதை பற்றின பயம் உங்களுக்கு போயிடும், ஓகேங்களா? ஸோ ஐயோ அதை படிக்கலையே அதை படிக்கலையேங்கிற அந்த பயமும் போயிடும். அதே மாதிரி 11th 12th ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஆன்சர். இப்போ வந்து நம்ம இது மொழித்திறன் பயிற்சி மட்டும் செப்பரேட்டாக பார்த்தோமா, அந்த மொழி ஆள்வோம் அப்படின்ட்டு. அது இல்லாமல் 11th 12th அந்த இயல்கள் இருக்குல்ல, ஓகேங்களா? சாதாரணமாக நீங்கள் இயல் 1 இயல் 2 படிப்பீங்கள்ல, செய்யுள் உரைநடை, இதுவுமே நீங்கள் சிரமப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கும் வந்து என்ன பண்ணுறேன், நான் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து நம்ம ஒரு லைவாக கண்டக்ட் பண்ணிடலாம். கண்டக்ட் பண்ணுறேன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும், ரொம்ப டெப்த்தாக போகாமல் தேவையான நீடடான பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம வந்து லைவாக கண்டக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா 11thலேருந்து ஒரு 200 கொஷின், ஒரு 12thலேருந்து ஒரு 200 கொஷின் நம்ம ஒரு டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ணிட்டோம்னா முடிஞ்சு. ஆக 11th 12th okay, நம்ம பயப்பட தேவையில்ல. மொழி ஆல்பம் படிச்சிட்டோம், இந்த 11th 12th இருக்கக்கூடிய இந்த ஏரியாவும் நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம், அவ்வளோதான், நம்ம பயப்பட தேவையில்லை. மீதி 6th to 10th ஓரளவு நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது நம்ம சைட் பை சைடாக நம்ம என்ன பண்ணிடலாம், 100 100 கேள்வியாக டெஸ்ட் வச்சிடலாம், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இது இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஏன்னா முன்னாடி இப்போ நீங்கள் வந்து ஓரளவு பார்த்து வச்சுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.